இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணாவிற்கு சங்கீத கலாநிதி விருது அளிப்பதற்கு எதிராக கர்நாடக இசைக்கலைஞர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். சென்னை மியூசிக் அகாடமி சார்பில் இசைக்கலைஞர்களுக்கு வழங்கப்படும் சங்கீத கலாநிதி விருதுக்கு இந்த ஆண்டு டி எம் கிருஷ்ணா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறும் தொன்னூற்றி எட்டாவது மியூசிக் அகாடமி மாநாட்டை டி எம் கிருஷ்ணா தலைமை தாங்க இருக்கிறார். இதனால் பிரபல கர்நாடக இசைக்கலைஞர்கள் ரஞ்சினி, காயத்ரி, விசாக ஹரி, சித்திரவீணா ரவிகிருஷ்ணன் முதலானோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து ரஞ்சினி, காயத்ரி, டி எம் கிருஷ்ணா கர்நாடக இசை உலகில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியவர். அவரது செயல்கள் கர்நாடக இசைக்கலைஞராக இருப்பதே அவமானம் என்ற எண்ணத்தை தூண்டும் வகையில் இருக்கிறது. இசை உலகில் மிகவும் போற்றத்தக்க நபர்களான தியாகராஜர், எம் எஸ் சுப்புலட்சுமி போன்றவர்களை அவமதித்தவர். கலை மற்றும் கலைஞர்கள், ரசிகர்கள், நிறுவனங்கள் நமது கலாச்சாரத்தை மதிக்கும் சமூகத்தை நாங்கள் நம்புகிறோம். இவற்றை புறக்கணித்து இந்த ஆண்டு மாநாட்டில் கலந்து கொண்டால் அது நாம் கொண்ட நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவதாகும் என ரஞ்சினி, காயத்ரி தெரிவித்துள்ளனர். பிரபல கர்நாடக பாடகியான விசாக ஹரி இந்த வருடத்தின் சங்கீத கலாநிதி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் பலரின் நம்பிக்கையை வேண்டுமென்றே புண்படுத்தியவர். அவர் மியூசிக் அகாடமியில் பல நாட்களாக இசை கச்சேரி நடத்தவில்லை. மறைந்த கர்நாடக இசை ஜாம்பவான்களான அரியக்குடி, செம்மங்குடி, பாலக்காடு மணி ஐயர் முதலியோர் இருந்திருந்தால் இந்த முடிவை அவர்கள் எடுத்திருப்பார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். சங்கீத கலாநிதி விருது வென்ற மற்றொரு கலைஞனான சித்ரவீணா ரவிகிரண் டி எம் கிருஷ்ணாவிற்கு விருது அளிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது சங்கீத கலாநிதி விருதை திரும்ப அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.